الحمد لله رب العالمين والصلاه والسلام على اشرف الانبياء والمرسلين نبينا محمد وعلى اله واصحابه اجمعين وعلى من تبعه باحسان الى يوم الدين اما بعد ியமிக்க சகோதர சகோதரிகளே சென்ற தர்சில் கண்பார்வையில்லாத சவா சஹாபி அப்துல்லா பின் உமி மக்தூம் அல்லது அம்ர் பின் உமி மக்தூம் ரதி அல்லாஹ் அவர்கள் தொடர்பாக அவர்களுடைய வாழ்க்கை குறிப்புகளை பார்த்தோம் இன்று நாம் ஒரு சகாபிய பெண்மணியை குறித்து சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபிய பெண்மணியை குறித்து ஒரு சம்பவத்தை இன்ஷாலா பார்க்கலாம் இந்த சஹாபிய பெண்மணியுடைய பெயர் சீரா அல் அசதியா என்பதாக அல்லது உம்மு ஜுஃபர் ரதியுல்லா ஹான்ஹா என்பதாக சொல்லப்படுகிறது அதாபின் ரபாஹ் என்கிற தாபிகி அவர்கள் அறிவிக்கிறார்கள் அதாபின் ரபாஹ் என்பவர் சஹாபா பெருமக்களிடம் மார்க்கத்தை படித்தவர் அவர்கள் சொல்கிறார்கள் ஒரு முறை இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹூ அன்ஹுமா அவர்கள் என்னிடம் கூறினார் அதில் ஊரிய க இம்ராத்தன் மின் அஹரில் ஜன்னதி நான் உங்களுக்கு ஒரு சொர்க்கவாசி பெண்ணை காட்டட்டுமா அதற்கு நான் சொன்னேன் குல்துபலா ஏன் இல்லை காட்டுங்கள் அதற்கு இப்னு அப்பாஸ் ரதி அல்லாஹூ அன்ஹுமா அவர்கள் அருகில் இருந்த ஒரு கருத்த பெண்மணியை காண்பித்தார்கள் ஹதிகில் மர் அது சௌதா இந்த கருப்பு நிற பெண்மணிதான் சொர்க்கவாசி பெண்மணி என்பதாக சொல்லிவிட்டு அது குறித்த தகவலை இப்னு அப்பாஸ் ரதியு அல்லாஹு அவர்கள் தன்னுடைய மாணவர் அதா பின் நபி ரபா அவர்களுக்கு அறிவித்தார்கள் சொன்னார்கள் அத்தத்தின் நபிய சலல்லாஹு அலி வசல்லம் இந்த பெண்மணி ஒருமுறை நபிகள் நாயகம் சலல்லாஹு அலி வசல்லம் அவர்களிடத்தில் வந்து சொன்ன அல்லாவின் தூதரே எனக்கு வலிப்பு ஏற்பட்டு நான் அடிக்கடி கீழே விழுந்து விடுகிறேன் அவ்வாறு கீழே விழும் பொழுது சில சமயம் என்னுடைய உடலை விட்டு ஆடைகள் கலைந்து விடுகின்றன என்னுடைய உடல் தெரிந்து விடுகிறது அல்லாஹ் எனக்கு இந்த வியாதியை விட்டு ஷிஃபா தர வேண்டும் என்று நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்கள் என்பதாக நபி சொல்லாஹு அலி வசலம் அவர்களிடத்தில் கேட்டார்கள் அதற்கு நபி இன் அலுவலம் தி ஓலக்கில் ஜன்னா நீங்கள் இதே வியாதியோடு இறுதி வரை பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கம் உண்டு நீங்கள் நாடினால் இதே வியாதியோடு பொறுமையை கடைபிடிக்கலாம் அப்படி நீங்கள் பொறுமையாக இருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திற்கு நான் உத்திரவாதம் தருகிறேன் அப்படி நீங்கள் விரும்பினால் நான் உங்களுக்காக அல்லாஹ் விடத்தில் ஷிஃபாவை கேட்கிறேன் துவா செய்கிறேன் இந்த இரண்டில் எதை நீங்கள் தேர்வு செய்து கொள்வீர்கள் என்பதாக ரசூல் அவர்கள் கேட்கும் பொழுது அஸ்பிர் அந்த பெண்மணி சொன்னார்கள் நான் பொறுமையோடு இருக்கிறேன் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னால் இதே வியாதியோடு பொறுமையோடு நான் இருப்பதற்கு தயார் என்பதாக சொன்னார்கள் ஃபகாலத் இன்னி அத்த கஷ்வாக அல்ல அத்த கஷ் ஆனால் அல்லாவின் தூதரே ஒரே ஒரு வேண்டுகோள் என்னவென்றால் அவ்வாறு வலிப்பு ஏற்பட்டு நான் கீழே விழும் ஆடை கலைந்து என்னுடைய உடல் தெரிகிறது அப்படி என்னுடைய மறைக்க வேண்டிய பகுதிகள் தெரியாமல் இருக்க துவாச்சியுங்கள் ஷிஃபா செய்ய வேண்டாம் நான் பொறுமையோடு இருக்கிறேன் எனக்கு சொர்க்கம் வேண்டும் ஆனால் என்னுடைய ஆடை கலைந்து என்னுடைய உடல் தெரியாமல் இருக்க அல்லாஹ் விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று சொல்ல அலஹா நபிகள் நாயகம் அவர்கள் அந்த விஷயத்துக்காக வேண்டி அல்லாஹ் விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதாக இம்னு அப்பாஸ் ரதி அல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியிலே சொல்கிறார்கள் ஆக என்பார் அவர்களே இந்த செய்தியை இமாம் புகாரி ரஹிம்லா அவர்கள் சஹி புகாரியில் ஒரு மூமினுடைய வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகள் வந்தால் அல்ல அதற்கு மகத்தான கூலியை தருகிறான் சொர்க்கத்தை தருகிறான் என்கிற பல தலைப்புகளுக்கு மத்தியில் இதை வலிப்பு ஏற்பட்ட அதில் பொறுமையாக இருந்தால் சொர்க்கம் உண்டு என்கிற ஒரு தலைப்பை போட்டு இந்த ஹதீஸ் அறிவிக்கிறார்கள் அந்த ஹதீசுடைய விளக்கத்தை சொல்லும் பொழுது இபுனு பத்தால் அஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார் ஃபீஹி ஃபப்துல் இதில் வலிப்பு ஏற்பட்டால் அதில் பொறுமையாக இருப்பதின் சிறப்பு சொல்லப்பட்டிருக்கிறது இப்படி பொறுமையை கடைபிடித்தால் சொர்க்கம் உண்டு என்பதாக என்பதாக அல்லாஹ் நற்செய்தி சொல்கிறான் ஹாஃபி ஹஜர் என்கிற அறிஞரும் இதே விஷயத்தை சொல்கிறார்கள் அதாவது இந்த சிறப்பு அந்த பெண்மணிக்கு மாத்திரமல்ல இதே மாதிரி நோயால் பாதிக்கப்பட்ட ஒரு ஆணோ பெண்ணோ அந்த நோயை அல்லாஹ் அல்லாஹுஹான் உடைய விதி என்பதாக பொருந்தி கொண்டு பொறுமையை கடைபிடித்தால் அவர்களுக்கும் சொர்க்கம் உண்டு எப்படி அந்த பெண்மணி பொறுமையை கடைபிடித்து அவர்களுக்கு சொர்க்கத்தின் நற்செய்தி சொல்லப்பட்டதோ ஹியாமத்து வரை யாரு யாராக இருந்தாலும் சரி இந்த நோயால் பாதிக்கப்பட்டு அவர்கள் பொறுமையாக இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கம் உண்டு என்கிற நற்செய்தி இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது அன்பார்வர்களே அரபியில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தை சொரா என்கிற வார்த்தை சொரா என்பதற்கு இரண்டு பொருள் உண்டு ஒரு பொருள் வலிப்பு ஏற்படுவது வலிப்பு ஏற்பட்டால் தன்னுடைய நாக்கை கடித்துக் கொள்வார்கள் சிலர் சில சமயம் வாய்ந்து நுரை வர ஆரம்பித்துவிடும் சில சமயம் இதைவிட பெரிய பெரிய பாதிப்புகள் கூட ஏற்படலாம் சிலருக்கு அடிக்கடி இந்த வலிப்பு என்பது ஏற்படும் வீட்டிலும் ஏற்படும் சாலையில் நடந்து போகும்போது ஏற்படும் பெரிய ஒரு சோதனை தான் அந்த வியாதி இது ஒரு சொரா என்கிற ஒரு வியாதி சொரா என்கிற அதே வார்த்தை ஜின் உடலில் புகுந்து அதற்கு என்ன செய்வார்கள் அரபுகள் பயன்படுத்துவார்கள் இந்த ஹதீஸில் இரண்டு அர்த்தங்களும் இருக்கலாம் ஆனால் பல அறிஞர்கள் வலிப்பு ஏற்படுவது என்கிற அந்த வியாதியை தான் சொல்கிறார்கள் ஆனால் இரண்டாவது அர்த்தம் கூட இருக்கலாம் அதாவது ஜின் உடலில் ஏறுவது ஜின் உடலில் ஏறுமா என்று சொன்னால் ஆம் ஏறும் அதற்கு ஹுரானிலும் ஹதீசிலும் ஆதாரங்கள் உண்டு அல்லா சுபான் ஹுரானில் பக்ரா அத்தியாயத்தில் சொல்கிறான் எவர்கள் வட்டி சாப்பிடுகிறார்களோ வட்டியை கொடுத்து சாப்பிடுகிறார்களோ அந்த வட்டி தின்பவர்கள் நாளை மறுமை நாளிலே மதி கலங்கியவன் போல் பைத்தியம் பிடித்தவன் போல் எழுந்து வருவார்கள் என்பதாக தீண்டி மதி கலங்கிய கலங்கியவன் போல் பைத்தியம் பிடித்தவன் போல் அவர்கள் எழுந்து வருவார்கள் என்ன அர்த்தம் ஏதோ மூளையில் பிரச்சனை நரம்புகளில் பிரச்சனை ஏற்பட்டு பைத்தியம் பிடிப்பது என்பது இது ஒரு வகையான வியாதி ஆனால் சைத்தான் தீண்டியும் சில பேருக்கு பைத்தியம் பிடிக்கலாம் என்பதற்கு அந்த வசனத்தில் தெளிவான ஆதாரம் உண்டு அதேபோல் ஒரு ஹதீஸிலே நபிசுல்ல அல்லாஹு அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி தன்னுடைய மகனை அழைத்து வந்து சொன்னார்கள் முஸ்ரத் அகமதில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஷேக் அல்பானி என்கிற முஹதீஸ் அவர்கள் இந்த ஹதீஸை ஆதாரபூர்வமான சைகியான ஹதீஸ் என்பதாக அங்கீகரிக்கிறார்கள் ஒரு பெண்மணி தன்னுடைய மகனை அழைத்து வந்தார்கள் ரசூலிடம் வந்து சொன்னார்கள் யார் ரசூல் அல்லாஹ் இவன் சில நாட்களாக வித்தியாசமாக நடந்து கொள்கிறான் என்ன என்று பாருங்கள் அதற்கு நபிகள் நாயகம் சல அல்லாஹு அலி வஸ்லம் அவர்கள் அந்த சிறுவனை அருகில் அழைத்து அந்த சிறுவனை பார்த்து சொன்னார்கள் பிஸ்மில்லா அசூலுல்லா ஓ குருஜ் அது அல்லாஹ் அல்லாவின் பெயரை கொண்டு சொல்கிறேன் நான் அல்லாவின் தூதர் அல்லாவின் எதிரியே வெளியேறு என்பதாக சொன்னார்கள் பிறகு அந்த சிறுவனை அழைத்து அந்த தாய் அல்லது பெண்மணி சென்று விட்டார்கள் அடுத்து மீண்டும் ஒரு முறை அந்த பெண்ணை ரசூல் அவர்கள் வழியில் பார்த்த பொழுது கேட்டார்கள் இப்போது அந்த சிறுவன் எப்படி இருக்கிறான் அதற்கு அந்த பெண்மணி இப்போது அப்படியெல்லாம் வித்தியாசமாக நடந்து கொள்வதில்லை யார் ரசூ அல்லா என்பதாக சொன்னார்கள் ஆக அந்த சிறுவனை பார்த்து ரசூல்கள் சொன்ன வார்த்தை என்ன அல்லாவின் எதிரியே வெளியேறு நிச்சயமாக ரசூல் அவர்கள் அந்த வார்த்தையை அந்த சிறுவனை பார்த்து சொல்லியிருக்க மாட்டார் அல்லாவின் எதிரி என்று ஆக ரசூல் அவர்கள் அந்த சிறுவனை பார்த்து பேசவே இல்லை போல் வெளியேறு என்கிற அந்த வார்த்தை எதை சுட்டி காட்டுகிறது அந்த ஷைத்தான் அந்த ஜின் அந்த சிறுவனுடைய உடலில் இருக்கிறது உள்ளே அதற்காக தான் அந்த உடம்பை விட்டு வெளியேறு என்பதாக சொல்லுவர்கள் சொன்னார்கள் இது முஸ்னத் அகமதில் பதிவு செய்யப்பட்ட சைஹான ஹதீஸ் ஆகவே அந்த பெண்மணிக்கு இந்த ஜின்னுடைய பிரச்சனையும் இருக்கலாம் அல்லது வலிப்பு ஏற்படுவது என்கிற பிரச்சனையும் இருக்கலாம் இரண்டையும் அரபியில் சொரா என்பதாக தான் சொல்வார்கள் அந்த ஹதீஸில் அந்த வார்த்தை தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஆக வெண்பானவர்களே இந்த சின்ன சம்பவத்தால் நாம் பெற வேண்டிய படிப்பினைதான் முன்னினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட வியாதிகள் நோய் நொடிகள் பலவிதமான வியாதிகள் உண்டு எந்த வியாதியாக இருந்தாலும் சரி நாம் அல்லாஹ்விடத்தில் ஆஃபியத்து தான் கேட்க வேண்டும் நபி அவர்கள் ஒரு ஹதீசிலே சொல்வது போல் சலுல்லா அலாஃபலா அல்லாஹிடத்தில் மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் கேளுங்கள் ஆஃபியத் என்று சொன்னால் என்ன நோய் நொடி இல்லாத பிரச்சனைகள் இல்லாத கவலை இல்லாத துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆஃபியத் என்று சொன்னால் அவ விடத்தில் பிரார்த்தனை செய்யும் பொழுது எல்லாம் யா எனக்கு ஆஃபியத்தான வாழ்க்கையை தா என்றுதான் கேட்க வேண்டும் ஈமானுக்கு பிறகு யஹீனுக்கு பிறகு மிக பெரிய அருட்கொடை இந்த ஆஃபியத்தான வாழ்க்கை என்பதாக அரசுகள் சொல்கிறார்கள் ஆனால் நாம் அல்லாவிடத்தில் ஆசியத்தை கேட்டாலும் அல்லாஹுடைய நாட்டத்தால் வாழ்க்கையில் சில நோய் நொடிகள் பிரச்சனைகள் துன்பங்கள் வரதான் செய்யும் அப்படி வரும் பொழுது ஒரு மூவனுடைய கடமை பொறுமையை கடைபிடிப்பது அப்படி பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் சுஹான் வாத்தால மகத்தான கூலியை தருவான் எந்த அளவிற்குன்னு சொன்னால் இப்படிப்பட்ட பெரிய சோதனையாக இருந்து அதில் பொறுமையை கடைபிடித்தால் அதற்கு சொர்க்கத்தின் நற்செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது சை புஹாரியுடைய இன்னொரு ஹதீஸிலே இப்போது நாம் சொன்ன அந்த சம்பவம் சை புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீசு தான் மற்றொரு ஹதீஸில் ஆயிஷா ரதி அல்லா வான்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபீ சலாஸ் முருகன் சொன்னதாக மேம் இன் முஸ்லீபத்தின் தொசீபுல் முஸ்லீம் إلا كفر الله بها عنه حتى الشوكة يشاكها ஒரு முஸ்லிமை தைக்கும் முல்லாக இருந்தாலும் சரி அல்லது அதை தாண்டி வேறு எந்த முசிபத்தாக இருந்தாலும் சரி ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனை துன்பம் அந்த துன்பத்தில் அந்த வழியில் அல்லாஹ் சுஹான் அந்த முஸ்லிமுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் காலில் தைக்கும் முள்ளாக இருந்தாலும் சரி அதற்கும் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதாக நபி அவர்கள் சொல்கிறார்கள் ஆகவே ஆஃபியத்தை கேட்க வேண்டும் ஆனால் ஆஃபியத்தை கேட்ட பிறகும் வாழ்க்கையில் சில துன்பங்கள் நோய் நொடிகள் வந்தால் கடைபிடிக்க வேண்டும் பொறுமைக்கு அல்லா சுபான் இணக்கில்லாத கூலி உண்டு பொறுமையாளர்களுக்கு என்பதாக வாக்களிக்கிறான் ஆகவே இந்த சம்பவத்தை கொண்டு நாம் இந்த படிப்பினையை பெற வேண்டும் அல்லாஹத்தில் ஆஃபியத்தை காலை மாலை கேட்க வேண்டும் நபி சொல்ல

துவா கேட்பது நம்முடைய கடமை ஆனால் அல்லாஹுடைய நாட்டுப்படி வாழ்க்கையில் விஷயங்கள் நடக்கும் ஆகவே அல்லாஹுடைய நாட்டுப்படி துன்பங்கள் துயரங்கள் வந்தால் நோய் நொடிகள் வந்தால் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் என்கிற பாடத்தை இந்த பெண்மையினுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் மக்கள் இந்த காலத்தில் கூட இந்த பெண்மணியை போல் சில பேர் என்ன செய்திருப்ப செய்வார்கள் சில இப்படிப்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் என்னதான் ட்ரீட்மெண்ட் செய்தாலும் என்னதான் வைத்தியம் பார்த்தாலும் அது போகாது இந்த வலிப்பு என்கிற பிரச்சனை சில பேருக்கு வேறு விதமான ஒரு வியாதி அந்த வியாதியால் தினமும் அவர்கள் கஷ்டப்படுவார்கள் அப்படிப்பட்ட மக்கள் எல்லாம் இந்த ஹதீஸை கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த வியாதி ஏற்பட்டது அல்லாஹுடைய நாட்டம் அல்லாஹுடைய நாட்டம் இருக்கும் பொழுது ஷிஃபாவும் கிடைக்கும் ஆனால் அதுவரை பொறுமையை கடைபிடிக்கலாம் பொறுமையை கடைபிடித்தால் நிச்சயமாக எனக்கும் இந்த பெண்மணிக்கு எப்படி ரசூல் அவர்கள் சொர்க்கத்தின் நற்செய்தி சொன்னார்களோ எனக்கும் அந்த சொர்க்கம் கிடைக்கும் என்கிற ஒரு உறுதியான நம்பிக்கையோடு இப்படிப்பட்ட வியாதிகளால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்கள் சகோதரர்கள் சகோதரிகள் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் அதற்கு முன்னுதாரணமாக இந்த பெண்மணியுடைய சம்பவத்தை கவனத்தில் கொள்ள வேண்டும் இந்த ஹதீஸை நினைவில் கொண்டால் அந்த பாரம் எல்லாம் குறைந்துவிடும் அந்த பிரச்சனையில் அந்த சோதனையில் பொறுமையோடு இருப்பது இலகுவாக இன்ஷால்லா மாறும் அல்லாஹ் சுபானுத்தால நமக்கு ஆஃபியத்தான வாழ்க்கையை தருவானாக நோய் நொடிகள் துன்பங்கள் பிரச்சனை கவலை எல்லாம் இல்லாத ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை தருவானாக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டுப்படி வாழ்க்கையின் சில துன்பங்கள் சோதனைகள் வந்தால் அந்த நேரத்திலே பொறுமையை கடைப்பிடிக்கக்கூடிய தோஃபிகை தருவானாக ஆமீன் வாணி அம்துல்லாஹ் அலமின் சுபானுக்கு அஷ்வுல்லாஹ் இல்லாஹ் அல்லாஃபிருக்க வா தூகு இல்லை